முதல்ல ஞாயிற்றுக்கிழமை சந்தை போட்டோனையும் ஒரு சீமாறு வாங்கணும். பாரு தேஞ்சு போச்சு. இந்த மாதிரி தேஞ்ச விளக்கமாத்துல வீடு கூட்டினாலும் வீடும் தேஞ்சுக்கிட்டு தான் போகும். என்னதான் வேலை செஞ்சு சம்பாரிச்சாலும் வீட்டுக்கு ஒரு பொருள் கூட வாங்கி போட முடிய மாட்டேங்குது. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு செலவு வந்துடுது. குழுவில் தான் ஒரு 1 லட்ச ரூபா லோன் போட்டால் பரவாயில்ல, நகைக்கு எப்படியாவது எடுத்துடலாம். பார்ப்போம் கடவுள் எப்படி விதி பண்ணுறாரு. அம்மா காஃபி போட்டிங்களாம்மா? என்ன பார்த்தா இந்த வீட்டுக்கு என்ன வேலைக்காரி மாதிரி தெரியுதா? என்னம்மா இப்படி பேசுறீங்க? மணி எத்தனை இப்ப? மணியா 7:45. 7:45க்கு எந்திரிச்சு வந்தீங்கன்னா வீடு விருத்திக்கு தான் ஆகும். ஏமா நேரங்காலமாவே எந்திரிக்க முடியாது? இல்ல புள்ள ராத்திரி தூங்க லேட் ஆயிடுச்சு அதான். என்னமோ நீ புள்ளைய தாங்கிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அந்த பையன் தான் 24 மணி நேரம் புள்ளைய தூக்கிக்கிட்டு போறான் வாரான் எல்லாம் பண்றது அவன் தான். நீ நடிச்சுக்கிட்டு தெரியறியா? இல்லம்மா அது இங்க பாரு, நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய முடியாது. நீயும் இந்த வீட்டுல தான் இருக்க. என்னமோ நான் என் ஒரு ஆளுக்கா சமைச்சுக்கிட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் தானே சமைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்க்கலாம். அம்மா நீங்க அந்த வேலை செய்யுங்க, நான் இந்த வேலை செய்யறேன், ஏதாவது உன் வாயில இருந்து வருது. என்னமோ நீ பாட்டுக்கு பிள்ளைய தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, போற வார, என்ன நினைச்சிட்டு இருக்க? இது வீடா இல்ல சத்திரமா? இல்லம்மா இனிமே வேலை செய்யறேம்மா. எவருமா எனக்கு வயசாகி போச்சு, நான் ஒன்றும் 16 வயசு குமரி கிடையாது எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறதுக்கு. நீ ஏதோ புள்ளைய வச்சுக்கிட்டு எந்நேரம் பார்த்தாலும் வேலை செய்யற வேலை செய்யறேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க. கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு வேணும். திங்கிற சோத்துக்கு கொஞ்சமாவது பிரயோஜனமா உருப்படியா வேலை செய்யணும். ஏதோ கடமைக்கேன்னு இருக்கக்கூடாது. யாரோ வீடு எவரோ வீடு நமக்கு நேரத்துக்கு திங்கிறதுக்கு கொடுக்குறாங்களே போதும் அப்படின்னு. இல்லம்மா எனக்கெல்லாம் கோவம் வந்துருமா. ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யணும். வீடுனா அதுதான், ஒரே எல்லா வேலையும் ஒருத்தரை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அந்த துணிமணி கிடக்கு, இந்த வெங்காயத்தெல்லாம் உரிச்சு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிடு, நான் சமையல் வேலையை முடிச்சிடுறேன். ஆ சரிங்கம்மா. பிள்ளைங்களுக்குலாம் அது அதுங்களுக்கு பொறுப்பு வேணும். நம்ம வீடு நம்ம இழுத்து போட்டு செய்யணும் வைக்கணும்னு. இங்கே ஒவ்வொன்றையும் நம்மளே சொல்லணும்.
மகா, எங்கம்மா உங்க அம்மா?
உள்ள இருக்காங்கப்பா.
தங்கம்
சொல்லுங்க.
தங்கம், ஒருத்தர் இடம் பார்க்கணும்னு சொன்னாரு. நமக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு இடம் இருக்கு, போய் காட்டிட்டு என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுட்டு வந்துடுறேன்.
உடம்பு முடியாதோட எதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா பண்றது, எல்லாரும் இருக்கோம், சாப்பிடணும் வைக்கணும், காசு இருந்தா தானே, அதனால தான்.
சரிங்க, உடம்ப பார்த்து பத்திரம் பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா.
போயிட்டு வரேன்னு கூட அப்பா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போறாரு.
குப்பமாமா, குப்பமாமா,
குழு சார் வந்துட்டாரு போல இருக்கே, சீக்கிரம் அதை வச்சுட்டு ஓடுவோம்.
ஏங்கம்மா குப்பமாமா.
அந்த வாரங்கியா, இங்க இருங்க. இப்ப புள்ளைய காலங்கத்துல எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஐயே, ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
இங்க பாருங்க, உங்க வீட்டுக்கு சும்மா சும்மா புள்ளைய தூக்கிட்டு போற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஐயே, பிள்ளைய தூக்கிட்டு போனாலே என் வீட்டுக்கு தான் தூக்கிட்டு போகணுமா? இங்க யார் வீட்டுக்குலாம் நான் போக மாட்டேனா?
இங்க பாருங்க, எனக்கு காலையிலே கடுப்பாத்தாதீங்க. ஏற்கனவே என்ன வயித்தெரிச்சல உட்காந்துருக்கேன். புள்ளைய வச்சுட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க.
இங்க பாரு, நான் பங்கஜத்தை வீட்டுக்கு போறேன், அதனால இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
என் அம்மா செத்த சாவு கூட கடைசி வரைக்கும் என் முகத்தை பார்க்க விடாம என்ன அடிச்சு துரத்துனாங்க. அவங்க வீட்டுக்கு என் பிள்ளைய தூக்கிட்டு போறீங்களா?
உன் புள்ள மட்டும் இல்ல, என் பிள்ளையும் தான். நவுரு.
மட்டும் என் பிள்ளைய தூக்கிட்டு போனீங்க
என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ?
எல்லாத்துக்கும் சேர்த்து பண்றேன்.
பண்ணும்போது பாத்துக்கலாம். நவரு.
எனக்கு யாரெல்லாம் ஆகாதோ அவங்க எல்லார் கூடயும் தான் போய் பேசுறது. இதுல வேற உனக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்ல வேண்டியது. எனக்காக வந்தவர்னா எனக்காக தான் பண்ணணும் எல்லாத்தையும். ஆனா எனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதை எல்லாத்தையும் தேடி தேடி பண்றாரு. இங்க பாரு, வெங்காயத்தை உரிச்சுப்புட்டு இந்த துணியை துவைச்சு போடு. உக்காந்துக்கிட்டே இருக்காத ரெண்டு வெங்காயத்தை அரியறதுக்கு. அரியறேன்.
ஏமா உள்ள இருந்து வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரமாமா?
இல்லைங்க சார், சீட்டை என்கிட்ட வச்சுட்டேன் அதான்.
அமௌண்ட்டை கொடுங்க.
சார்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
சார், இப்போதைக்கு லோன் எதுவும் கிடைக்குங்களா?
இந்த லோனே என்ன கட்டி முடியல, அதுக்குள்ள இன்னொரு லோனா?
இல்லை சார், பேரனுக்கு காது குத்து வச்சுருக்கோங்க, அதான் காசு தேவைப்படுது, அதான் லோன் கொடுத்தா பரவாயில்ல.
அம்மா, ஏற்கனவே நீங்க ஒரு லோன் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதே இன்னும் முடியல, அதுக்குள்ள மறுபடியும்னா நாங்க எங்கம்மா போறது?
சார், இந்த லோன் இந்த ஒரு மாதம் தான் சார் கட்ட வேண்டியது. அதுக்கப்புறம் புது லோன் தான் சார். அதை இப்பயே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்.
பாட்டி வீட்டுக்கு போய் பங்கஜ பாட்டியை பார்த்துட்டு வருவோம்.
சும்மா சும்மாலாம் லோன் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்கம்மா.
ஒரு வாரம் கூட விடாமல் மொத்தம் எல்லா பணத்தையும் கட்டிட்டேன் சார். லோன் கொடுங்க, அதில் கூட இந்த 4 வாரத்துக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு கொடுங்க சார்.
சரி சரி, உங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம்.
ஆ சரிங்க சார். ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்குமா சார்?
இப்ப என்ன 50,000 வாங்கியிருக்கீங்களா? அடுத்து என்ன 75,000 என்னமோ தருவாங்க.
சார், ஒரு 1 லட்சமாக இருந்தால் பரவாயில்ல சார்.
அம்மா, நானாமா கொடுக்குறேன், கொடுக்குறவங்க தான் கொடுப்பாங்க, பாத்துக்கலாம் வாங்க.
ஆ சரிங்க சார்.
எமாடி எமாடி.
ஆ சொல்லுங்க. இது என்னது?
காது குத்துக்கு பத்திரிக்கை அடிச்சோம்ல, பத்திரிக்கையெல்லாம் வந்துருச்சு.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம்.
சம்மந்தி அம்மா அங்க சைட்ல யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல, அதனால அவங்களுக்கு சேர்த்து எல்லாத்துக்குமே நானே பே பண்ணிட்டேன்.
ஆ சரிங்க.
நமக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு சம்மந்தி அம்மா வீட்டுக்கு கொடுத்துருங்க.
ம் சரிங்க.
உப்பு உப்பு உப்பு, யாருக்கெல்லாம் உப்பு வேணும்?
டேய் துருவா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சித்தப்பா மேல ஏறிக்கிட்டு.
உப்பு வைக்கிறீங்களா? தாத்தா உப்பு இல்லையா? தாத்தா உப்பு கொடுத்துருவோமா? பாத்திரம் எடுத்துருவாங்க, பாத்திரம் எடுத்துருவாங்க, உப்பு கொடுக்குறோம். இந்தாங்க இந்தாங்க, உப்பு உப்பு உப்பு. பாட்டியும் என்கிட்ட வராம அங்கிட்டு இருக்கிறது.
ஏங்க வேற தலைக்கு மேல ஊரு பட்டது கிடக்கு. அவனை பார்த்துக்கிட்டு இருந்தா நேரம் ஆகி போயிடும். நீங்க அங்க போயிட்டு மளிகை சாமானுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வந்துருங்க போங்க.
ஆ சரிம்மா. வேற என்னத்துக்கு சொல்லணும்?
பந்தலுக்கு சொல்லணும், அப்புறம் இந்த ஊர் தலைவரை பார்த்து பேசணுங்க. அங்க பந்தி எப்படி போட முடியும் என்ன ஏதுன்னு வேற தெரியல. அது என்னன்னு பார்த்து பேசிட்டு இந்த ஊர்ல எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாதுல்ல, அது என்னன்னு கேட்டுக்கங்க.
ஆ சரிம்மா, சரி நான் அது என்னன்னு போய் பார்த்துக்கிறேன். துரை எங்க காணோம்?
இந்த வாரத்தில் காது ஊற்றுனா 3 நாள் லீவ் போடணும்ல, அதனால பையனுக்கு லீவ் தர மாட்டேன்ட்டாங்களாம். அதான் ஓவர் டைம் செஞ்சிட்டு இருக்கான். வந்துடுவான், நான் இன்னைக்கு ராத்திரி வந்துடுவான்.
என்னம்மா இது, லீவு போட்டுட்டு வந்து இந்த வேலையை இழுத்து போட்டு பார்க்கலாம்.
சரி சரி பார்த்துக்கலாம் விடுங்க.
சரி இந்தா போயிட்டு வரேன்.
சரி, பத்திரிக்கை சாமி படத்திட்ட வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
சரக்கு சரக்கு புறக்க புறக்க ஏ சரக்கு புறக்க புறக்க சரக்கு.
ஏண்டா எப்படிடா உனக்கு மட்டும் இந்த மாதிரி பாட்டெல்லாம் வருது? வெளியே இது சொல்லிடாதடா, மூஞ்சிலே துப்பி போடுவாங்க. அந்த அளவுக்கு கேவலமா இருக்கடா.
அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
நீ என்னத்தடா சொல்லுவ?
ஸ்கூலுக்கு வந்து எங்க டீச்சர் கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசுனியே, அதை சொல்லட்டுமா?
ஐயோ குசுப்பாண்டி, என்னடா சொல்ற?
எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதப்ப. நீ டீச்சர் கிட்ட பேசினதை நான் பார்த்துட்டேன். அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
டேய், அது வந்து நீ நல்லா படிக்கிறியா என்னன்னு கேட்டேன். அதுக்கு என்னடா இப்ப?
படிக்கிறியா என்னன்னு கேட்டியே, டீச்சர் கிட்ட எதுக்கு போன் நம்பர் கேட்ட?
ஏய், என்னடா சொல்ற?
அதுக்கு எதுக்குப்பா நீ போன் நம்பர் கேட்ட? சொல்லட்டுமா அம்மா கிட்ட?
ஆயமூரா குரங்கு பயலே, உங்க ஆத்தா வேற உட்காந்துருக்கா. இப்பதான் நல்ல விதமா நினைக்கிற, அதுக்குள்ள எல்லாத்தையும் மூடி விட்டு போயிடாதடா.
அப்படின்னா எனக்கு ஏதாவது வாங்கி கொடு.
டேய், இந்த வயசுல இது ஆகாதுடா உனக்கு.
வாங்கி கொடுத்தா அமைதியா இருப்பேன், இல்லையா அம்மா கிட்ட சொல்லுவேன். அம்மா
ஏய் வாய மூடுறா.
அம்மா அம்மா அம்மா. ஜி ஒண்ணு பேச விட மாட்டீங்களே ரெண்டு பேரும், நொய்யு நொய்யு நொய்யுன்னு. என்னடா? அம்மா அப்பா நேத்து
அது ஒண்ணும் இல்லாம நேத்து பையன் என்கிட்ட ஒண்ணு வாங்கி கொடுக்க சொன்னான், வாங்கி கொடுக்க மாட்டேனே, அதான் உன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றான்.
அவன் வீடு கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு தலையை பிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். ஆர்டர் வந்துருச்சுன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இப்பதான் வாங்கி திங்கிறத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி திண்ணி மாடுங்களா.
பையன் ஆசைப்பட்டு கேட்கறான், வாங்கி கொடுத்துட்டு வந்துடவா?
உனக்கும் ஒரு வேலை பொழப்பு இல்ல, இந்த இவனுக்கும் ஒரு வேலை பொழப்பு இல்ல. லீவு நாள்ல கூட எதையாவது வாங்கி தின்னு காசை அழிச்சிட்டு தான் மறு வேலை பாப்பீங்க. போயிட்டு வந்து தொலைங்க போங்க. என்னப்பா போவோமா?
ஏ குசுப்பாண்டி, ஓவரா பண்றாடா,
அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
வந்து தொலை.
எந்த நேரத்துல தான் வந்துச்சுங்கன்னு தெரியல, படுத்துதுங்க. ஷப்பா, துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. ஒரு நாளைக்கு எத்தனை துணி? சி, இது துவைச்சே ஒரு வழி ஆயிரணும் போல இருக்கு. அப்பா, அந்த பிள்ளைங்களுக்கு துணியே ஏன்டா போடணும்னு இருக்குது. எத்தனை துணி ஒரு நாளைக்கு மாத்துறதா இருக்கு. போட்டானே போட்டானே யூரின் போயிடுறா. எல்லாத்தையும் துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் நாய் தொலையுது. இந்த மகாவும் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கா. இந்த சந்தோஷ பயலும் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டான். அவரும் வெளியே போயிருக்காரு. இதுதான் சரியான நேரம், பையனுக்கு போன போடுவோம். ஹலோ முத்து, என்னடா பெத்த தாய் உனக்காக ஃபோன் பண்ண இப்படி சொல்ற?
எதுக்கு போன் பண்ண? அதான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டல்ல, அப்புறம் என்ன?
அப்பா எடுத்துக்காதடா, எத்தனை நாளைக்கு தாண்டா நம்மளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. பரவாயில்லடா, இங்க நல்ல வசதியா இருக்கு, சொந்த வீடு சொத்து சொகன்னு எல்லாம் இருக்குடா.
அதுக்கு நான் என்ன பண்றது? அதே என்னை அனாதையை விட்டுட்டு போயிட்டல்ல.
இல்லடா, உங்க அப்பா கிட்ட பேசிட்டேன்டா.
இங்க சொர்க்கத்துல போய் பேசினியா?
சொர்க்கத்துல இல்ல, உங்க அப்பா என்னை படுத்துற படுக்க நரகத்துக்கு தான் போய் தொலைஞ்சிருப்பான்.
எதுக்கு நீ போன் பண்ண?
ஏண்டா உங்க அப்பாடா லிங்கப்பா, உன்னைய பத்தி சொன்னேன், அவரு வர சொல்லு, நம்ம பையன் நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லிட்டாரு. கிளம்பி வாடா.
ம், பாப்போம்.
ஏண்டா அங்கே சோத்துக்கு இல்லாமல் தண்ணிக்கு இல்லாமல் எத்தனை நாளைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காது. வாடா, உங்க அப்பா எனக்கு நகை போட்டாலாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்போ பாரு நான் நல்லா இருக்கேன்டா. வாடா, அவரோட பிள்ளைகளா இங்கே வந்து எப்படி தெரியுமா இது பண்றாங்க. அதனால தான் சொல்றேன், இவங்களுக்கெல்லாம் ஆக்கி கொட்டும் போது உனக்கு ஆக்கி கொட்டாம நான் யாருக்கிட்ட செய்ய போறேன்? வாடா.
எப்பா 10 வாங்கி கொடுக்குறியா?
இங்க வரு, வீடு கட்டணுன்றதுக்கே 10 ரூபா கூட இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இதுல உனக்கு 10 வேணா வாங்கி கொடுக்கணுமா? உன்னை வேணா அந்த கடையில கொடுத்துட்டு 10 வேணா வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன். நாடா அங்க தெரியுது, என்னத்த பார்த்து சிரிக்கிறான்? ஐயோ ஐயோ, என் வாழ்க்கையில உட்காந்து வண்டி ஓட்டுனதை பார்த்தேன், நின்னுக்கிட்டு ஓட்டுறத கூட பார்த்திருக்கேன். இது என்னடா ரெண்டுக்கும் இல்லாம ரெண்டுக்கும் நடுவுல இருக்கு.
எங்கேயோ சமத்தியா வாங்கியிருக்கார் போலப்பா. அதத்தான்.
என்ன லிங்கண்ணே சௌக்கியமா? இங்க பாரு, உன்கிட்ட நான் பேசுறதே இல்ல, தேவையில்லாம வந்து என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன். என்னன்னே அன்னைக்கு நான் வாயிலேயே கொடுத்தேன், யாரோ பின்னாடியே கொடுத்துருப்பாங்க போல இருக்கே, ரொம்ப அடியோ. இங்க பாரு, நொந்து போயிருக்கேன், வெந்த புண்ணுல வேலை பாச்சாத. சரி சரி சரி, போக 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 போக. ஐயோ அம்மா, டேய் மவனே, யார்கிட்டயோ இந்த ஆளு பேசக்கூடாம பேசி நல்ல சமத்தியா வாங்கியிருக்கிறது போலடா.
ஆமாப்பா, தீஞ்சு போச்சு.
வாடா மவனே, வாடா மவனே, நம்ம போய் எதையா வாங்கி தின்போம் வா.
அவர் வந்துட்டாரு போலயே. என்னடா உனக்கு பெத்தவனே என் மேல அக்கறையே இல்லல்ல. சரிடா வைக்கிறேன், நீ பாரு.
என்னாச்சு தங்கம், என்ன ஆச்சு?
ஏங்க இந்த முத்து பயல வீட்டுக்கு வாடான்ற வர முடியாதுன்றாங்க.
வர முடியாதுன்றானா? கூப்பிட்டதானே.
ஆமாங்க, பெத்தவனே மேல அவனுக்கு அக்கறையே இல்லைங்க. அவனை அனாதையா விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேனா, அதனால அப்படி பேசுறாங்க.
சரி சரி தங்கம், அழாத அழாத, நானே போய் கூட்டிட்டு வரேன் சரியா?
நெசமா வாங்க.
அப்புறம் என் பையனை நானே போய் கூட்டிட்டு வரணும், நீ அழக்கூடாது என்னைக்கும், சரியா?
ம் சரிங்க. சரி இருங்க, உங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, போய் போட்டு எடுத்துட்டு வா.
எப்படியோ நம்ம ஆசைப்படி நம்ம பையன் வந்துட்டானா அதுவே போதும். இந்த சொத்து மொத்தமும் நமக்கே வந்துடும்.
என்னம்மா இந்த குழு சார் வருவார் வருவாருன்னு இன்ன வரைக்கும் ஆளை காணோம். எப்ப வருவாரு? எப்பயும் 8 மணிக்கெல்லாம் வந்துருவாரு. இன்னைக்கு இன்ன நேரம் ஆளை காணாமே அத்தை. அங்க வேற தோட்டத்துக்கு வேலைக்கு வர சொன்னாங்க. இதை பார்த்துக்கிட்டு உக்காந்துருந்து அங்கிட்டு வேலைக்கிட்டு போயிட போதுமா. போய் ஒரு நாள் செஞ்சா கூட ஒரு 500 600 கிடைக்கும். அந்த போயிடலாம் அத்தை, போயிடலாம் அத்தை. ஏன்னா என் பேரில் ஏற்கனவே 2 லோன் வாங்கியாச்சு. உங்கள் வச்சு தான் ஒரு லோன் வாங்கணும். அதுக்காக தான் இருக்க சொல்கிறேன். இருங்க, வந்துடுவார். சரிம்மா, அதுக்குன்னு அதிகமாக கடனும் வாங்கக்கூடாது. சும்மா கடனை வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க பின்னாடி ரொம்ப சிரமமாக போயிடும். என்னத்த வீடு கட்டுறதுக்காக தானே வாங்குறோம். வீடு கட்டுறதுக்கு தான் வாங்குறோம், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு கிடைக்கிற இடத்துல எல்லாம் கடனை வாங்கி வீட்டை கட்டிவிட்டோன்னு வச்சுக்க, அப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்த கடன் வாங்க வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கடன் அடைக்க இன்னொருத்திட்ட கடனை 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 அப்படியே போயிடும். இப்போதான் வாடகை வீட்டில் இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து போட்டு கட்டிக்கலாம் சரியா?
அதிக கடனும் வேணாமா. அதிக கடன்னாலே ஆபத்து தான், ஆளையே அழிச்சிரும்னா பாத்துக்கவே. அத்தை, நம்ம என்ன ஆடம்பர செலவா பண்றோம்? ஆடம்பர செலவா இருந்தாலும் அத்தியாவசிய செலவா இருந்தாலும் கடன்னு ஒண்ணு வாங்கிட்டோம்னு வச்சுக்கோமா, பெரும் சிரமம்மா. சார் வந்துட்டாரு. என்னங்க சார்?
என்னம்மா, நான் வந்து நின்னு அமுதாமா அமுதாமான்னு கூப்பிட்டு காட்டு கத்து கத்துனாதான் வருவீங்க. இன்னைக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்க.
<laughs> எப்பயும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா சார்?
சரிம்மா சரிம்மா.
என்னங்க சார்? சார்.
சொல்லுங்கம்மா சொல்லுங்க.
சார், இப்போ லோன் எதுவும் கிடைக்குங்களா?
ஆமா, அந்த சீட்டை புடி. என்னங்கம்மா இன்னைக்கு உங்க ஊர்ல எல்லாருமே லோன் வேணும் லோன் வேணும் லோன் வேணும்ட்டே இருக்கீங்க.
லோனு வேணும்னாங்களா? என்ன சார் சொல்றீங்க?
இல்ல, அந்த குப்பம்மா வீட்லயும் லோன் கேட்டாங்க, நீங்களும் இப்ப லோன் கேக்குறீங்க, என்ன?
சார், அவங்க வீட்டில் பேரனுக்கு காது குத்து வச்சிருக்காங்க, அதனால கேட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா சொன்னாங்க.
நாங்கள் வீடு கட்ட போகிறோம் சார், அதனால வீடு கட்டுறதுக்கு காசு பத்தலை, அதான் லோன் எதுவும் போடலாமேன்னு.
ஏமா, ஏற்கனவே நீங்க 2 லோனு கட்டணும், போதாத வரைக்கும் உங்க பேர்ல 2 லோன் இருக்கு. அது முடியவே இன்னும் 3 மாசம் 4 மாசம் கிடக்கு. அதுக்குள்ள காசு வேணும்னு கேட்டா எங்க போறது?
அத்தை இங்கிட்டு வாங்க. சார், இதுதான் என் மாமியார். இவங்க பேரில் தான் லோன் எடுக்கணும், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார்.
என்னம்மா நீங்க? சரி, அவங்களுக்கு ப்ரூஃப் எல்லாம் எங்க இருக்குது?
இங்கே தான் சார்.
சரிம்மா, ஒரு 50,000 ரூபாய் முதல்ல கொடுப்பாங்க, அப்படிதான் வாங்க முடியும்.
என்ன சார், 50,000 தான் கிடைக்குமா? ஒரு 1 லட்சம் 2 லட்சம் கிடைக்கும்னு பார்த்தேன்.
ஏம்மா கட்ட முடியாதுமா உங்களால எல்லாம் அவ்வளோலாம் வாங்கிக்கிட்டு. 50,000 ரூபாய் கட்டுங்க, அதை ஒழுங்கா கட்டுனீங்கன்னா அதை பொறுத்து அடுத்த லோன் கொடுப்பாங்க.
ஏ சார், ஏதாவது சார்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார், வீடு கட்டணும் சார்.
ஏம்மா என்னம்மா இப்படி படுத்துறீங்க? நான் எதுவும் பண்ண முடியாதுமா. 50,000 ரூபாய் தான் ஸ்டார்டிங் கொடுப்பாங்க. அதை ஒழுங்கா கட்டுறீங்களான்னு பார்த்து தான் மேற்கொண்டு கொடுப்பாங்க. ஒரு சிலர்லாம் கடனை வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க, அதனால தரமாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
என்ன சார், ஏதோ ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார். கமிஷன் கூட வாங்கிக்கலாம் சார்.
ஐயையோ, இந்த பஞ்சாயத்துக்கே நான் வர்றதில்லம்மா. எத்தனையோ பேர் இப்படிதான் தாரேன்னு சொல்லி கடைசியில அவங்கள வேலையை விட்டு தூக்குற அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கமிஷன் கொடுக்குறேன்னு அந்த கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இவங்க காசை தூக்கிட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு வேலையே போயிடுது. எங்க ஆபீஸ்லயே நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிருச்சு. என்கிட்டலாம் அந்த வேலையே ஆகாது. கொண்டு வந்து கொடுங்க சார், என்ன முடிவு பண்றாரோ அதுதான்.
ம், சரிங்க சார்.
ம் சரிங்கம்மா, சரி வாரேன். ஆஃபீஸ்க்கு வேணா வந்து கேளுங்க.
ஆ சரிங்க சார்.